The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
Welcome to IPS Finance. இன்னைக்கு இந்த மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 124 புள்ளிகள் அதிகரித்து 25,709 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 784 புள்ளிகள் அதிகமாகி 83,952 முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட ரெண்டு முக்கியமான கேள்விகளை கேட்டுட்டு இன்னைக்கு இந்த மார்க்கெட் நிலவரத்தை ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஷ் பாபு கிட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார். பொருளாதார நிபுணர் கீதா கோபிநாத் எல்லாத்தையும் அலர்ட் பண்ற மாதிரி ட்விட் வந்து போட்டிருக்காங்க, ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதுல என்ன சார் சொல்றாங்க?
ஒட்டுமொத்த சந்தையும் ஒரு திசையை நோக்கியே போய்கிட்டு இருக்கு. இந்தியாவில மட்டுமல்ல, சர்வதேச அளவுல உலக அளவுல வந்து மீண்டும் வந்து ஒரு பெரிய ஒரு புல்லிஷ்னஸ்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதற்கு நேர்மாறான கருத்து சொல்பவர்களை யாரும் அதிகமா வரவேற்க மாட்டார்கள், சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள். அந்த சூழ்நிலையில கூட சொல்றது யாருங்கிறத பொறுத்து நம்ம அதை கொஞ்சம் கவனமா கவனிக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். கீதா கோபிநாத் இவங்க வந்து தெரியும், IMF அதனுடைய முதல் முதல் டெப்டி மேனேஜிங் டைரக்டரா இருந்தாங்க. 2022லேருந்து 25 வரைக்கும் அதனுடைய டெப்டி மேனேஜிங் டைரக்டரா இருந்தாங்க. இந்தியாவை சேர்ந்தவர், பொருளாதார அறிஞர், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில பொருளாதார பேராசிரியரா இருக்காங்க. அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க ஒரு நேற்று. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, the exposure of world US equities at record levels. உலகம் முழுவதும் அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க அதுல முதலீடு செய்திருக்கிறது முன்ன போதும் இல்லாத அளவு ஒரு உச்சத்துல இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட்டும் ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அங்க ஒரு கரெக்ஷன் வந்ததுன்னா அதனுடைய தாக்கம், அதாவது அதனுடைய ஏற்றம் நின்று இறக்கம் வந்துமானால் மிகப்பெரிய அளவுல உலகம் முழுவதும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எதை விடனா .com crash 2000 ஆண்டு வந்து அந்த .com நடந்தது இல்லையா, Y2K, அதை தொடர்ந்து வந்தது, பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. எனக்கு தெரியும், ஒரு டெக்னாலஜி ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்டு, அந்த பாப்புலாரிட்டியை நம்பி அப்போ வந்து ஒரு ஃபண்டு லான்ச் பண்ணாங்க 10 ரூபாய் NAVல, அதாவது நெட் அசெட் வேல்யூல, முகமதிப்பு NFOன்னு சொல்றோம் இல்லையா, நியூ ஃபண்ட் ஆஃபர், ஒரு மிகப்பெரிய இந்தியாவில். அதற்கு பிறகு அது வந்து 3 ரூபாய்க்கு கீழே வந்தது. கோட்டக்கனுடைய இது எனக்கு நல்ல நினைவு இருக்கிறது. அது மாதிரி 70% வீழ்ச்சியை சந்தித்தது அந்த .com கிராஷுக்கு பிறகு. அவங்க சொல்றாங்க அதை விட மோசமான ஒரு வீழ்ச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டாரிஃப் வார், இன்னொரு பக்கம் வந்து நாடுகளுடைய கணக்கு வழக்கில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை, அந்த பிரச்சனை, இது மாதிரியான விஷயங்கள். ஸோ அவர்கள் சொல்லக்கூடியது வந்து இதனுடைய அண்டர்லைங் ப்ராப்ளம் என்னன்னா, இது வந்து அன்பேலன்ஸ்டு ட்ரேட் இல்லை, பட் அன்பேலன்ஸ்டு குரோத் அப்படிங்கிறாங்க. அதாவது வளர்ச்சி வந்து அன்பேலன்ஸ்டா இருக்கு, ட்ரேட் அன்பேலன்ஸ்டா இல்லை, அது பிரச்சனை கிடையாது, அதை ஒழுங்கா புரிஞ்சுக்கணும் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உலகம் முழுவதும் அமெரிக்கா மட்டுமல்லாது பல நாடுகளிலும் இந்த வளர்ச்சிங்கிறது பரவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி விவரமாக ஒரு ஆர்டிகல் கரண்ட் இஷ்யூ தி எக்கானமிஸ்ட்ல எழுதியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் எக்கானமிஸ்ட் வந்து பேவால் அதுக்கு பின்னால் இருக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் படிக்க முடியும். பட் இந்த ட்வீட் சம்மரைசஸ் ஆல். அது ரொம்ப முக்கியமா இப்ப ஒரு யூஃபோரிக்கா சந்தை இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துல அதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம பார்த்துக்கணும்.
உலகம் முழுக்க அந்த இவி வெஹிக்கிள்ங்கிறது அதிகமாக வித்துக்கிட்டு இருந்தது, இப்போ குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்? அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
இன்னொரு விஷயம், இப்போ ஒட்டுமொத்த உலகமும் நகர்ந்து கொண்டு இருப்பது வெள்ளி. இந்த வெள்ளிக்கான டிமாண்ட் எதனால அதிகரிச்சிருக்குன்னு சொல்றது வந்து மெயினா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்புறம் ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் இருந்தால் கூட ஒரு இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லப்பட்டது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கூட பலமுறை விவாதித்திருக்கிறோம். போட்டோவால்டிக் செல், சோலார் செல்ஸ் தேவைப்படுறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து உலகம் முழுவதும் இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது பேட்டரி ஸ்டோரேஜ் இதற்கான தேவைகள் அதிகரிக்கிறது அப்படின்னு. இப்போ எகைன் இதையும் நம்ம ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்தவரை, அமெரிக்கா மட்டுமல்ல சர்வதேச அளவில் கனடா, யூகே உள்ளிட்ட பல இடங்கள்ல கூட சடனா இந்த இவி விற்பனை ஆட்டோமேட்டிக்காவே குறைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அரசாங்கங்களும் வந்து அதை ஊக்குவிப்பதை குறைக்க தொடங்கியிருக்காங்க. அமெரிக்கா குறிப்பாக அதற்கு கொடுத்த பல சப்சிடிஸை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இந்த ரெகுலேட்டரி மேண்டேட்ஸ் கொடுத்திருந்ததை வந்து தளர்த்தி இருக்கிறாங்க சட்டத்திட்டங்களை சில விஷயங்கள்ல. அதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் எல்லாத்தையும் இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை மாற்றணும்னு வச்சிருந்த டார்கெட் எல்லாம் இப்போ தளர்த்தப்பட்டிருக்கு, சப்சிடிஸ் வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்கு அல்லது குறைக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து இப்போ விற்பனை குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு வந்து ஜெனரல் மோட்டார்ஸ்லேருந்து எல்லாருமே சொல்றாங்க. மெக்கின்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய பிரபல கன்சல்டிங் ஃபர்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து EVs are not smart phones, smart phone மாறின அளவுக்கு இதுவும் உடனே எல்லாரும் மாறினா மாற மாட்டாங்க, மாற முடியாது, அதற்கு பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்சிடிஸை வித்ட்ரா பண்ணிட்டா இது காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி, அது அந்த ஆங்கிள்லையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால இவி விற்பனை ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு உலகம் முழுவதும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். என்னன்னா, பல நாடுகள் வந்து இதை ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியா முதல்ல பார்க்க துவங்கியது உண்மை. பட் அதுலேயும் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, பேட்டரி டிஸ்போசல் உள்ளிட்டது. ஸோ இதெல்லாம் ஒரு ஒட்டுமொத்தமாக பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. Approach it with caution, அவ்வளோதான்.
Thank you sir. அடுத்து நம்ம மார்க்கெட்டை பத்தி விக்னேஷ் பாபு கிட்ட பேசுவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு மார்க்கெட்டு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. ஆனா பாக்குறப்ப அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்ப நிஃப்டியில அட்வான்ஸ் வந்து 1200, டிக்ளைன் பாக்குறப்ப 1873, 52 வீக் ஹை வந்து 81, லோ 86, அப்பர் சர்க்கியூட் 82, லோயர் சர்க்கியூட் 51. ஆனா மார்க்கெட் வந்து மேல போய் ஒரு 1.5 மணி வாக்குல கீழ இறங்கி திருப்பி லைட்டா மேலே ஏறி தான் முடிவடைஞ்சிருக்கு. இது எப்படி ஒரு மிக்சட் பேக்கா பார்க்கலாமா, இல்ல ஒரு நல்ல ஏற்றம்னு இதை பார்க்கலாமா?
ஆமா, அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்ல வந்து அதிக பையிங் நடந்திருக்கு. முக்கியமா எஃப்ஐஐ பையிங் வந்து நம்ம ஏற்கனவே 2 நாளா எஃப்ஐஐ இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதோட தொடர்ச்சியா இன்னைக்கும் வாங்கியிருக்காங்க. ஆனா முக்கியமா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஸ்மால் கேப் மிட் கேப்ல வந்து அந்த அளவுக்கு பையிங் இல்லை. பாத்தீங்கன்னா nifty sensex வந்து கூட 0.5% ஏறி இருக்கு. ஆனா mid cap small cap index வந்து இறங்கிருக்கு. அதனால வந்து லார்ஜ் கேப், அது லார்ஜ் கேப் வாங்கியிருக்க மாதிரியே அவங்க வந்து ஸ்மால் மிட் கேப்ல வாங்கல. முக்கியமா வந்து ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்ல வாங்கிட்டு தான் முக்கியமான. ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்னா என்னன்னா nifty இண்டெக்ஸ் இருக்கு, அதில் ஒவ்வொரு பங்குகளுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. HDFC bank, ICICI bank, Reliance அந்த மாதிரி ஸ்டாக்ஸுக்கு வந்து அதிக வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. சில பங்குகளுக்கு 1% அதை விட குறைவான வெயிட்டேஜ் கூட இருக்கும். ஸோ அதுல வந்து பெருசா ஏற்றம் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏறின பங்குகள் பாத்தீங்கன்னா ICICI bank, HDFC bank, Reliance அது மாதிரி வந்து ஹை வெயிட்டேஜ் உள்ள ஸ்டாக்ஸ் தான் வந்து ஏறி இருக்கு. அதுல எஃப்ஐஎஸ் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மார்க்கெட் ஏற முக்கியமான காரணம். முன்னணி பங்குகள் லார்ஜ் கேப்லேயே ஹை வெயிட்டேஜ் உள்ள ஹெவி வெயிட் பங்குகள் தான் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க எஃப்ஐ. அதனாலதான் வந்து மொத்த மார்க்கெட் வந்து பிரதிபலிக்கல, லார்ஜ் கேப் மட்டும் ஏறி இருக்கு sensex nifty மாதிரி.
இன்னைக்கு செக்டாரல் பார்க்குறப்ப nifty ஐடி ஒரு 1.5% மேலே இறங்கியிருக்கு. மீடியா எப்பயுமே ஒரு வால்டாலிட்டி இருக்கிறதுனால அதுவும் ஒரு 1.5% இறங்கியிருக்கு.
ஆமா, இன்ஃபோசிஸ் ஷேர் வந்து அவங்க ரிசல்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு திருப்திகரமா இல்லைங்கிறதுனால இறங்கின ஒரு காரணம். ஏற்றம் கண்ட துறைகள்னு பாத்தீங்கன்னா எஃப்எம்சில மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு நல்ல ஏற்றம் இருந்திருக்கு. மற்றபடி பெருசா மற்ற துறைகள்ல எந்த அளவுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஏற்றம் இல்லை. அதிகமா ஏறின பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசியன் பிரைஸ் தான் வந்து 4% மேல ஏறி.
Q2 results தொடர்ந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னென்ன கம்பெனியோட Q2 results வந்திருக்கு?
PVR INOX வந்து அவங்களோட Q2 results வெளியிட்டு இருக்காங்க. அவங்களோட வருவாய் வந்து 12% வளர்ந்திருக்கு, 1823 கோடி ரூபாய். லாபம் வந்து 105.7 கோடி ரூபாய். போன வருஷம் அவங்க நஷ்டத்துல இருந்திருக்காங்க, அதுல இருந்து இந்த வாட்டி லாபத்துக்கு திருப்பி இருக்காங்க. இன்னொன்று முக்கியமான முன்னேற்றம் என்னன்னா 2 வருஷத்துல முதல் முறையா அவங்க வந்து அதிகபட்ச லாபத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இது தவிர எபிட்டா வந்து 327 கோடி ரூபாய். PVR வந்து நிறைய கடன்கள் இருக்கு, அவங்க இந்த வாட்டி கடனையும் குறைச்சிருக்காங்க. அவங்களோட கடன் சுமை பாத்தீங்கன்னா 618 கோடி ரூபாயா குறைச்சிருக்கு. அப்புறம் வருவாய் அதிகம் கொடுத்த பிரிவுகள்னு பாத்தீங்கன்னா டிக்கெட் சேல்ஸ், சினிமா டிக்கெட் விற்பனையில வந்து அவங்களுக்கு கிடைச்ச வருவாய் வந்து 903.4 கோடி ரூபாய். அது போக ஃபுட் அண்ட் பெவரேஜஸ், இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா தேட்டர்ல, ஸோ அது மூலமா அவங்களுக்கு கிடைச்ச வருவாய் வந்து 588 கோடி ரூபாய். ஆனா வந்து ஷேர் பிரைஸ் வந்து கொஞ்சம் வால்டைலா இருந்துச்சு இன்னைக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்து அப்புறம். ஃபர்ஸ்ட் ஷேர் பிரைஸ் வந்து ஒரு 3% வந்து ஏற்றம் கண்டது. ஆனா பங்கு வர்த்தக முடிவுல வந்து ஒரு 0.5% இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு.
அப்புறம் இந்த PVR சொன்னீங்க Q2 results பத்தி, அதுல பாப்கார்னால மட்டும் எவ்வளவு ரெவன்யூ அடைஞ்சாங்கன்னு ஏதாவது டீட்டெயில் இருக்கா?
ஆமா, பாப்கார்ன் மூலமா அவங்களுக்கு அந்த ரெவன்யூ தனியா சொல்ல முடியாது. பட் மொத்தமா எஃப்என்பி மூலமா அவங்க மொத்தமா நிறைய ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க இல்லையா, அது மூலமா அவங்களுக்கு வந்து மொத்த வருவாய் மட்டும் அவங்க ரிசல்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அது வந்து 588 கோடி ரூபாய். ஸோ அவங்களுக்கு பெருமளவு வருவாய் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அதுல இருந்து வருது. ஃபுட் அண்ட் பெவரேஜ் செக்மெண்ட்ல இருந்து அதிக வருவாய் அவங்களுக்கு கிடைக்குது.
commodity மார்க்கெட், தங்கம், வெள்ளி, crudeoil எப்படி இருக்கு?
கமாடிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் crudeoil வந்து ஒரு 0.5% வந்து இறங்கியிருக்கு இது சர்வதேச சந்தையில. அதே மாதிரி தங்கம் வந்து ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்லை, கிட்டத்தட்ட பிளாட்டா ஒரே நிலையில தான் இருக்கு. சில்வர் வந்து ஒரு 0.2% வந்து இறங்கியிருக்கு. ஆனா இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் தங்கம் வந்து ஒரு 1% ஏற்றம் கண்டிருக்கு. இந்த தொடர்ந்து டிமாண்ட் இருந்துட்டே இருக்கு, ஃபெஸ்டிவல் டிமாண்ட் அது இருக்கிறதுனால தங்கத்துக்கு வந்து ஒரு ஏற்றம் கண்டிருக்கு. சில்வர் வந்து ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது, ஒரு 0.3% ஏற்றம் கண்டிருக்கு. crudeoil வந்து சர்வதேச சந்தை மாதிரியே தான் கிட்டத்தட்ட 0.5% இறங்கியிருக்கு.
டாலர் எப்படி இருக்கு?
டாலர் இண்டெக்ஸோட மதிப்பு வந்து பெரிய ஏற்றம் இறக்கம் இல்லை, கொஞ்சம் ஏற்றம் ஆக்சுவலா முதல்ல ஏற்றம் இறங்கி இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல வந்து ஒரு பிளாட்டா தான் இருக்கு, ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்ல. இந்த வாழ்க்கையில இருந்து பிளாட்டா இருந்திருக்கு. ஆனா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகராக வந்து ஒரு 9 பைசா வந்து இறங்கியிருக்கு. அதுவும் பெரிய இறக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு லேசான ஒரு சரிவு அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு மார்க்கெட்ல ஏசியன் பெயிண்ட் ஷேர் வந்து நல்லாவே ஏறி இருக்கு. அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
crudeoil ஓட விலை வந்து தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கு நம்ம பார்த்திருக்கோம். crudeoil ஓட விலை வந்து கிட்டத்தட்ட $60 கிட்ட வந்து நெருங்கி வந்திருக்கு. ஒரு பேரலோட விலை வந்து $60 கிட்ட இருக்கு. பெயிண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து crudeoil ஓட விலை வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஏன்னா பெயிண்டோட உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள்ல வந்து கிட்டத்தட்ட 40ல இருந்து 60% வந்து பெட்ரோகெமிக்கல்ஸ்ல இருந்து எடுக்கப்படுற பொருட்கள் தான் வந்து பெயிண்ட்டுக்கான மூலப்பொருட்களா இருக்கு. அதனால மொத்த crudeoil ஓட விலை ஏற்றம் இறக்கம் வந்து இந்த பெயிண்ட் துறையோட லாபத்தை வந்து டிசைட் பண்ணுது. இந்த crudeoil ஓட விலை வந்து இறங்குச்சுன்னா பெயிண்ட் துறையோட லாபமே நல்லாவே வளரும். அந்த ஒரு முக்கியமான காரணத்தால நெருங்கி இருக்கு. அதனால ஏசியன் பெயிண்ட்ஸ் வந்து முன்னணி பெயிண்ட் நிறுவனம் 4% ஏற்றங்கள் இருக்கு. ஏசியன் பெயிண்ட்ஸ் மட்டும் இல்லாம பர்ஜெட் பெயிண்ட்ஸ், கன்சாய் நெரோலக் அந்த மாதிரி மற்ற பெயிண்ட் ஷேர்ஸும் ஏற்றங்கள் இருக்கு. crudeoil ஓட விலை இறக்கம் தான் வந்து பெயிண்ட் துறை பங்குகள் ஏற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணம், ஏசியன் பெயிண்ட்ஸ் உட்பட.
பிரதர், இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ வந்திருக்கா, லிஸ்ட் ஆயிருக்கா?
ஸோ ஐபிஓ வந்து இன்னைக்கு வந்து ஒரு மெயின் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்டிங் தான் இருக்கு. Canara HSBC life insurance IPO size வந்து 2500 கோடி ரூபாய். ஐபிஓல வந்து 106 ரூபாய்க்கு வந்து பங்குகள் விற்கப்பட்டது. இன்னைக்கு அதே விலைக்கு தான் லிஸ்டிங் ஆயிருக்கு. ஸோ வந்து லிஸ்டிங் பிரைஸ்ல வந்து லாபம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா வர்த்தகம் தொடங்கிய பிறகு ஒரு 112 ரூபாய் வந்து ஏற்றம் கண்டது. அந்த வகையில வந்து ஒரு ஐபிஓல வாங்கினவங்களுக்கு ஒரு 6% லாபம் கிடைச்சிருக்கு. அவ்வளவுதான் சார், பெரிய ஒரு லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு டீசென்டான லிஸ்டிங்னு சொல்லலாம். அதுக்கடுத்து எஸ்எம்இல வந்து ஒரு சிஹோரா இண்டஸ்ட்ரீஸ், ஸ்லோகா டைஸ், அந்த எஸ்கே மெட்டல்ஸ் இந்த மாதிரி 3 பங்குகள் வந்து லிஸ்டிங்கா இருக்கு எஸ்எம்இ இண்டெக்ஸ்ல. புது இப்ப ரன்னிங் ஐபிஓன்னு பாத்தீங்கன்னா மிட்வெஸ்ட் லிமிடெட் ஒரு 3வது நாள் இன்னைக்கு அது வந்து மொத்த ஐபிஓ வந்து 87 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அதுல ரீட்டைல் புக் மட்டும் 23 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அதிக டிமாண்ட் வந்து இன்ஸ்டிடியூஷன் பயர்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி என்ஐஏ இன்வெஸ்டர்ஸும் நிறைய வாங்கியிருக்காங்க. QIB investor பாத்தீங்கன்னா 140 மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. என்ஐஏ இன்வெஸ்டர்ஸ் வந்து 167 மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கு வந்து அக்டோபர் 24ஆம் தேதி வந்து பங்கு சந்தையில பட்டியலிடப்படும்.
Okay brother, thank you.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி offer பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.